Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda.
ஒரு குழந்தை தான் சைக்கிள் ஓட்டின்னு இருக்கு, 5 குழந்தைகளும் சைக்கிள் ஓட்டின்னு இருக்கு, ஒரு குழந்தை மட்டும் தான் கொடை பிடிச்சுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. கொடை பிடிச்சுட்டு சைக்கிள் ஓட்டுற குழந்தையே அப்படின்னு கூட்டுட்டோம்னா மற்ற 4 பேர் திரும்ப மாட்டான். இப்ப என்ன காரியம் பாக்கி இருக்குன்னா, பிரம்மம் அப்படிங்கிறத பல சப்தத்தினால குறிச்சாலும் எந்த சப்தத்தை சொன்னா இந்த மொத்த சப்தங்களும் அந்த சப்தத்துல பரியவஸ்தானம் ஆயிடுமோ அந்த சப்தம்ங்கிறது என்ன சப்தம்? நாராயணாயா அப்படின்னு சொல்லக்கூடிய சப்தம். இந்த பிரம்மத்தை வேதத்துல சொல்லப்பட்டக்கூடிய அத்தனை சப்தங்களும் நாராயணாயா அப்படின்னு சொல்லக்கூடிய நாராயண சப்தத்துல பிரம்மத்துல சொல்லப்பட்ட அத்தனை சப்தங்களும் பரியவஸ்தானம் எப்படி நதிகள் கடல்ல கலக்கிறதோ அது மாதிரி வந்து கலக்கிறதுங்கிற. எப்படி கலக்கிறது? நாராயணன் அப்படின்னாலே நாரணன், நாரன் கூட்டல் அயனம். உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். நாரம் பிளஸ் அயனம் நாராயணன். இப்ப சுவாமின்னு சொன்னார் நாராயணன் அப்படின்னா நார அப்படிங்கிற சப்தத்துக்கு சேதனா சேதனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானம்.
Govinda Hari Govinda Gokula Nandana Govinda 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 Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
கோடி சூரிய பிரகாரம் போலவும் கோடி மன்மத சூருமாக சர்வலோகத்து.
நாயகரான வீகுசுந்தரராஜன சுவாமியான ஸ்ரீ கூடலழகர் ஆகாச மார்க்கத்திலே சேவை சாதித்தார். அப்போது இந்திரன் முதலான 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் அட்டவசுக்கள் சப்த மாத்திருக்கள் ஏகாதருத்ரால் துவாதசாதித்யால் யட்சகிண்ணரான கிம் புருஷால் சித்தசாரணால் என்று சொல்லப்பட்ட சகல கணங்களும் தேவதைகளும் பாரிஜாத புஷ்பம் வர்ஷித்தார்கள். தேவதுந்துமி வாத்தியங்களை கோஷித்தார்கள். அப்போது பெரியாழ்வாரும் ஸ்ரீ வல்லப பாண்டியராஜாவும் சகல மதத்தாலும் சுவாமியுடைய சௌந்தர்ய என்று சொல்லப்பட்ட சமுத்திரத்திலே அமிழ்ந்து போய் அவரவர்கள் 16 இந்திரியங்களையும் பரதமாய் ஆயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு நின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விய திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவார்னில் பலமார்பினில் ஆள்கின்ற மங்கையும் பல்லாண்டே. தோதி வளர்துறையும் சுடராளியும் பல்லாண்டே படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே.
Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula.